Hi friends, welcome to Shanthi's kitchen. இன்றைக்கி நல்ல கிறிஸ்பியான Meen ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Meen ஃப்ரைக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன்,
கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சால்ட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன், ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு மசாலாவை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீனில் மசாலாவை நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இது போல் மீனில் மசாலாவை நல்லா கோட் பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு தோசை தவாவில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. மீனை ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேமை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். Meen துண்டுகளை திருப்பி போட்டுக்கலாம். Meen நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியான Meen ஃப்ரை ரெடி. இது போல் ரெசிபிக்கெலாம் நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் Subscribe பண்ணலாம், Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்ததாக புது ரெசிபியோட பார்க்கலாம். Bye bye.